பூ வந்து என்ன பூன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த பூ வந்து நான் இந்த சைடு பார்த்ததில்ல. ரொம்ப அழகாக எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பூத்துருக்குது. அழகாக ஒரு பச்சை கலர் வண்டு கூட இருக்குது பாருங்கள். இந்த பூ எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இது என்ன பூன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ரொம்ப அழகாக நானும் பார்த்துட்ருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் உள்ள காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். காய் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த காய் அவ்வளோ அழகு காய். இந்த காயிலேருந்து தான் இந்த மாதிரி பூ வருது. இந்த பூவை பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகு. இந்த பூவை பார்க்கவே அப்படி ஒரு இதாக இருக்குது. அதுவும் ஒரு செடியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பாருங்கள், ஒரே கலர் கிடையாது. இந்த பூவில் பாருங்கள், ஒரே இதில் வந்து வேறு வேறு colour, yellow colour, pink colour வந்திருக்கு. இதில் பாருங்கள், பிங்க் வித் எல்லோ. இந்த இது பாருங்கள், இது பாருங்கள், பிங்க் பிங்க் வித் எல்லோ. இதில் அழகாக இருக்கு பாருங்க. இன்னும் நிறைய இருக்குது இந்த மாதிரி பூ. இந்த பூ என்ன பூன்னு தெரியல.